நம்ம சூடை மீன் வாங்கி வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா ஒரு அகலமான சூடை. இது குழம்பு நல்லா இருக்கும், வாழை மீன் குழம்பு போல் இருக்கும். ஆனால் மீன் முள்ளாக இருக்கும். சாறு வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். சூடை மீனை நான் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து நானே வெட்டினேன். வெட்டி பீசரில் வச்சுருந்தேன். நம்ம காலையில் வைக்கணும் அப்படின்னா முத நாளே நமக்கு நல்லா சுத்தப்படுத்தி பீசரில் வச்சுட்டோம்னா நல்லா ஒரு இந்த வலுவாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் வெளியே வச்சிருந்தோம்னா போதும், கூலிங் போயிடும். அப்புறம் குழம்புல போட்டுக்கலாம். இப்போ நானே வெட்டினது இது. நல்லா மண்டையெல்லாம் தனியாக வெட்டி எடுத்துடணும். இந்த சூடை மீன் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு, கையகலம் கையகலம் இருந்துச்சு. இது வெட்டினதுக்கு அப்புறமே இவ்வளோ தாண்டி இருக்குது. சூடை வந்து இதில் பாதி தான் இருக்கும் ஒவ்வொரு சூடை. இது வந்து நல்லா பெரிய சூடை, சில நேரம் கிடைக்காது. இதெல்லாம் நம்ம வாங்கணும்னு நினச்சோம்னாலும் கிடைக்காது. இந்த அளவு பெருசு கிடைக்கும் போது நம்ம வாங்கி வச்சுக்கிற வேண்டியதான். இதை மசாலா போட்டு நம்ம வந்து பொரிச்சோம்னாலும் நல்லா இருக்கும். சாம்பார் வச்சு மீனை பொரிச்சோம்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். தூத்துக்குடியிலலாம் நாங்கள் இருக்கும்போது எங்கள் அம்மா வீட்டில் இந்த அளவுக்கு சூடை மீன்லாம் வாங்கினோம்னா நல்லா பொரித்து சாம்பார் வச்சுட்டோம்னா சோறு கொண்டா கொண்டான்னு இருக்கும். சாம்பாருக்கு, ரசத்துக்கு நல்லாயிருக்கும். குழம்பு மீன் குழம்பே நல்லாயிருக்கும். நம்ம வந்து வாழை மீன் குழம்பு போல் இருக்கும். மீன் வந்து முள் இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. வேறு ஏதாவது முட்டை ஆம்லேட்டு இல்லை ஏதாவது காய் பொரித்து கொடுத்துக்கிறணும். மீன் குழம்பு சாறுலேயே எல்லாமே சத்து பூரா இறங்கிரும். அதை நம்ம மீன் சாறை ஊற்றி சாப்பிட்டாலே போதும். இப்போ அதை வந்து நம்ம எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்ப்போம். பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். கடுகு போட்டுக்குவோம். வெந்தயம் நம்ம கொஞ்சம் வெந்தயம் அதிகமாக தான் போடணும், மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் போடணும். சில ஊர்களில் வந்து தாளிக்க மாட்டாங்க குழம்ப. குழம்ப தாளிக்காமலே மீன் குழம்பெல்லாம் வைப்பாங்க. மீனை வந்து அதுக்கு மேலேயே ஊற்றி, எண்ணெயை வந்து நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா மேலே ஊற்றி விட்டு அப்படியே அடுப்பில் வச்சுருவாங்க. நம்ம தாளிக்கிறோம், வெந்தயம் போட்டு தாளிக்கிறோம். ஒவ்வொரு ஊர்களில் தாளிக்க மாட்டாங்க, தாளிக்காமலே மீன் குழம்பு வைப்பாங்க. குழம்பு வச்சு இறக்கும் போது தாளிக்கிறவங்களும் இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி வெங்காயத்தை வதக்கிடுறோம்ல, அது ஒவ்வொரு ஊர்களில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழம்ப வச்சுட்டு இறக்கும் போது இறக்கி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளித்து ஊற்றுவாங்க. நம்ம புளிக்குழம்பு இதெல்லாம் வச்சோம்னா எப்படி தாளித்து ஊற்றுறோம் கடைசியில், அந்த மாதிரி தாளித்து ஊற்றுவாங்க மீன் குழம்பு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கணும். இது நல்லா வதங்கி வர இப்போ நம்ம வந்து தக்காளியை போட்டுக்கணும். பச்சை மிளகாய், பச்சை மிளகா தக்காளிலாம் வதங்கணும்னு கூட தேவையில்லை. ஏன்னா நமக்கு வந்து மீன் குழம்புல கிடக்கும்போது எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. ஏன்னா நமக்கு புளிப்புக்கு நம்ம புளியை கரைச்சி ஊற்றுறோம்.
இப்போ நம்ம வந்து மசாலா பொடி போட்டுக்கிடுவோம். நான் ஒரே மசாலா பொடியாகவே போடுறேன் நீங்கள் நினைப்பீங்க. நம்ம வீட்டில் அரைச்சி வைக்கிற பொடியை வந்து எல்லா குழம்புக்குமே போடலாம். புளிக்குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு, எல்லா குழம்புக்குமே ரசத்தை தவிர எல்லாம் போடலாம். இது வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன், புளியை தூக்கி ஊற்றுறேன். மீன் குழம்புக்கு தேவையான உப்பு போடுறேன், கல் உப்பு. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், தேங்காயை போட்டுக்கிறோம். தேங்காய் நீங்கள் நினைப்பீங்க கைட்டே நான் அள்ளி போடுறேனே அப்படின்னு, ஸ்பூன் இல்லையா, ஸ்பூன் வச்சு போடலாம்லன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் எனக்கு வந்து ஸ்பூன் வச்சு போட்டு பழக்கம் இல்லை. போடுவோன்னு நான் ஒரு தடவை ஸ்பூன் வச்சு உப்பு இதெல்லாம் அள்ளி போட்டேன். அப்போ வந்து எனக்கு உப்பு கூடிக்கிருச்சு. உப்பு குறைஞ்சிட்டா கூட நமக்கு போட்டுக்கிறலாம், உப்பு கூடிருச்சுன்னா நம்ம சாப்பிட முடியாது. அதனால தான் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கைட்டே போடுறேன். இந்த குழம்பு இப்போ நான் வைக்கிற குழம்பு வந்து சாப்பாட்டுக்கும் ஊற்றிக்கிறலாம், இட்லி தோசைக்கும் ஊற்றிக்கிறலாம். இப்போ நான் வந்து வீட்டில் இட்லி இருக்குது, இட்லி செய்கிறேன் நான். அந்த இட்லிக்கு ஊற்றுறதுக்கும் சேர்த்தே குழம்பு வைக்கிறேன். அப்போ நம்ம ரொம்ப கெட்டியாக வச்சோம்னா காணாது, அதனால் கொஞ்சம் தண்ணியாகத்தான் வைக்கிறேன். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை போடுவோம். குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிடணும். இப்போ நம்ம மீனை எடுத்து ஒன்று ஒன்றா போடுவோம். தலையோடையும் போடலாம். தலை இருந்தாலும் குழம்பு வந்து மீன் உடையாமல் இருக்கும் நல்லா. தலை வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. நம்ம தலையை என்ன சாப்பிடையா போகிறோம்னு தான் கீழே போட்டேன். இது வந்து எவ்வளோ பெரிய மீனாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நமக்கு ஒரு சூட மீன் மாதிரியே இல்லை, நல்ல பெரிய மீனாக இருந்துச்சு. மீன் வெட்டுறதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். சில பேர் மீன் வெட்டுறதுன்னா நமக்கு ரொம்ப சிரமம்னு நினைப்பீங்க. நம்ம ஒரு அருகாமனை வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அழகாக அதை வச்சு நம்ம ஒரு பலகையை போட்டு உட்காந்து எத்தனை கிலோனாலும் வெட்டலாம். ஏன்னா நான் வந்து தூத்துக்குடி தான், தூத்துக்குடியில் இருக்கிறதுனால எங்களுக்கு நல்லா கடல் பக்கத்தில். அதே மாதிரி நான் பிறந்த ஊர் வந்து நரிப்பையூர், ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூரில் தான் நான் பிறந்தது. அப்போ அந்த ஊரில் இருக்கும்போது நாங்கள் சின்ன பிள்ளை தான். சின்ன பிள்ளையா இருந்தாலும் மீன் வந்து அழகாகவே வெட்டுவேன். எங்கள் அம்மா வெட்டுறதை பார்த்து 10 கிலோ மீன்னாலும் நான் வெட்டி தள்ளிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு எல்லா மீனுமே வெட்டி எனக்கு ரொம்ப அனுபவம். நண்டு, ராட்டு இதெல்லாம் பிக்கிறதெல்லாம் நான் வந்து ஈஸியாக பிச்சிருவேன். அதனால் இப்போ நான் கடையில் வாங்கிட்டு வந்து நானாகவே வீட்டில் வச்சு வெட்டிக்கிடுவேன். சில நேரம் நமக்கு முடியாது அப்படின்னு தெரிஞ்சால் அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்துடுவேன்.
மீன் வெட்டுறது நமக்கு கத்திரிக்கோல் வச்சு வெட்டலாம், சிசர் வச்சு நம்ம அழகாக வெட்டிக்கலாம், கத்தி வச்சு வெட்டலாம், நம்ம எப்படினாலும் வெட்டி போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து வெட்டி போட்டோம்னா அது ஒரு மாதிரி தான். எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை எனக்கு. என்னை கல்யாணம் முடிச்சு கொடுத்தது மதுரை. அதனால எனக்கு வந்து மீன் குழம்புனா ரொம்ப எனக்கு ஆசையாக இருக்கும். ஏன்னா மதுரையில் வந்து மீன் கிடைக்கிறது கொஞ்சம் அரிது தான். நமக்கு உடனே புது மீனெல்லாம் கிடைக்காது. 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் மீன் வரும். நம்ம கடல் பகுதியில் இருந்து மீன் சாப்பிட்டவங்களுக்கு எந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. எது எடுத்தாலும் நமக்கு மீன் குழம்பு தான் தேடும். பழைய கஞ்சிக்கெல்லாம் மீன் குழம்பு இருந்துச்சுன்னா பழைய கஞ்சியே நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். அந்த அளவுக்கு அந்த மீன் குழம்பு தொட்டுக்கிட்டு குடிச்சிடலாம். மற்ற எங்கள் ஊர்லலாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாம்பாருங்கிறதே ரொம்ப அரிதாக வைப்போம். என்றைக்கோ ஒரு நாள் தான் சாம்பார். எந்த நேரமும் கருவாடு மீன் தான். அதனால எனக்கு வந்து நான் அடிக்கடி மீன் குழம்பு வைப்பேன். சில நேரத்துகளில் எனக்கு ஓயாமல் மீன் குழம்பா நான் போடுறேனே அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மீன் குழம்பு நான் காட்ட மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு அரிதான மீனாக போட்டு உங்கள்கிட்ட காட்டுவேன். அதனால் நான் வந்து வெறும் சாம்பார் புளிக்குழம்பு இப்படி தான் வச்சு சாப்பிடுவோம்னு கிடையாது. மீன் குழம்பு நிறையா எடுப்போம், ஓயாமல் எடுப்பேன். இந்த குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் வத்தி வரும். மீன் குழம்பு நம்ம வச்சு முடிச்சிட்டோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. கழுவும் போதே இந்த மீனெல்லாம் நல்லா மட்டன் கழுவுனா எப்படி கொழுப்பாக வருமோ அந்த மாதிரி மிதந்துச்சு. ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு சீசனில் வந்து நல்லா கொழுப்பாக இருக்கும். இந்த மீன் வந்து நல்லா பலகை பலகையாக கிடக்கு. மீன் உடையவே இல்லை. ஏன்னா நம்ம நல்லா குழம்பு வந்து பாதி வத்தி வந்துருச்சு. வத்தி வந்ததுக்கப்புறம் தான் இந்த மீனை நான் போட்டிருக்கேன். புது மீன் நம்ம கடல் பக்கம் இருக்கிறோம் அப்படின்னா இந்த மீனை அப்படி உடனே மசாலா போட்டு புளி கரைச்சி ஊற்றி அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். கொதிச்ச பிறகு தான் போடணும்னு அவசியம் கிடையாது. மீன் உடையாது. நம்ம இங்கே வந்து 2 நாள் 3 நாள் ஐஸ் வச்ச மீன் வரும். அதனால நமக்கு மீனுங்களை வந்து குழம்பு இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் போடணும். மீன் வந்து சீக்கிரத்தில் வெந்துடும். நம்ம இறக்கும் போது போட்டால் மீன் வேகாதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. மீன் வந்து லேசாக சூடு பட்டாலே மீன் வெந்துடும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை மீன் மட்டும். அதனால் நம்ம வந்து வாங்கி போட்டு வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. இந்த மீன் வந்து நல்லா அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே குழம்பு சாப்பிடணும் போல் இருக்குது. எண்ணெய் தெளிஞ்சுக்கிட்டு நல்லாயிருக்கும். இது வந்து வாழை மீன் குழம்பு போல் இருக்கும். அந்த சூடை மீன் குழம்பு. சூடை சாலை எல்லாம் ஒன்று தான். ஆனால் சாலைங்கிறது ரொம்ப சின்னதாக இருக்கும். சூடைங்கிறது நல்லா கொஞ்சம் அகலமாக இருக்கும். முள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த மீனுகளில். முள் பார்த்து சாப்பிடணும். குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.